ஓம் சாய்ராம். சீரடியில் நம்மளுடைய கர்ம வினைகளை அப்பா எரிக்கிறாரு. அது எந்த இடம்னா, துணியில் கட்டைகள் எப்படி எரிஞ்சு போதோ அதே போல் நம்மளுடைய கர்ம வினைகளை அந்த துணியில் எரிக்கிறாரு. அதான் இப்போ பார்க்குறீங்க. நம்ம சாய் சகோதர சகோதரிகள் சில பேர் கொஞ்சம் எனக்கு கட்டை வாங்கி போடுங்க சாய்னான்னாங்க. அவங்களுக்காக நாம் துணியில் கட்டை வாங்கி போட்டோம். இங்கே இருக்க பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கட்டைகள், அந்த கட்டைகளை தான் எடுத்து போடணும். அதுக்கப்புறமா ஒரு சாய் சகோதரி சில பேருக்கு எனக்கு தேங்காய் வாங்கி போடுங்க சாயின்னாங்க. தேங்காய் அதனால் அங்கேயே விற்பாங்க. அங்கேயே தேங்காய் வாங்கி கொடுத்துட்டோம். இது எங்கே எடுத்துன்னு போவாங்கன்னா சாய்ராம், துணிக்கு எடுத்துன்னு போவாங்க. சமஸ்தானத்துலேருந்து இங்கே மணி 1:30 மணிக்கு மேலே வருவாங்க. வந்து அவங்கள இந்த கட்டையெல்லாம் எடுத்துன்னு போவாங்க. நம்ம போட்டு வச்சுருக்கிற கட்டையை, அந்த கட்டைகளை எடுத்துன்னு போய் தான் துணியை எரித்து அந்த துணியிலேருந்து நமக்கு சாம்பல் வருது. பார்த்திங்கன்னா நம்ம வாங்கியிருக்கிற கட்டைகள் நிறைய கட்டைகள். இது எங்கே இருக்குன்னா துவாரகமாய்க்கு அப்படி ஆப்போசிட் எதிர்க்கு இருக்குது செய்கிறோம் இந்த கட்டை கடை. நீங்கள் போனாலும் கட்டை கடையில் போட்டுட்டு வரலாம். உங்கள் கையால் எடுத்து போடணும், ரொம்ப நல்லது. அப்படி வர முடியாதவங்களுக்காக தான் நாம் எடுத்து போட்டோம். துவாரகமாய் மதியானம் ஆரத்தி அப்போ சிறப்பாக ஆரத்தி நடக்குது. மதியானம் ஆரத்தி ஒன்று முடிஞ்சு 1 மணிக்கு மேலே தான் நம்ம திரும்பவும் அந்த கட்டையை எடுக்க வருவாங்க. அப்போ நாம் அவங்க கூடயே போயிட்டு அந்த தேங்காய் எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்துடலாம். நாம் ஒவ்வொரு முறையாக ஷிரடிக்கு போகும்போது அது பண்ணுவோம். நீங்கள் போனீங்கன்னா எங்கள் கட்டை வாங்கி துணி எரிக்கிறதாண்ட அந்த சம் கர்ணா அந்த குதிரை கட்டுற இடத்தாண்ட அங்கே வச்சுட்டு வந்துடுங்க. அவங்க உள்ளே எடுத்து வச்சுப்பாங்க. இது தான் கர்ம வினை. நம்ம கட்டைகள்லாம் எரிஞ்சு மேலே வரும் இருப்பாங்க. கர்ம வினை எரித்து அதெல்லாம் வர புகை வர போக்கியது துவாரகமாயில். இப்போ மணி 1:30 ஆயிடுச்சு சாய்ராம். நம்ம வாங்கி வச்சு இந்த கட்டையெல்லாம் எடுத்து உள்ளே போடுற பாருங்க வண்டியில். இந்த வண்டி ஃபுல்லாக நம்ம கட்டை வாங்கி கொடுத்தோம். இந்த கட்டையெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ போனோம். பெரிய பெரிய கட்டை எல்லாமே பெரிய பெரிய கட்டைகள். இந்த கட்டையை தான் எரிக்கிறாங்க. அதில் இருக்கிறது எடை போட்டு எல்லாத்தையும் எடுத்துன்னு போகிறாங்க. இன்னும் நல்லா வெயிட்டாக இருக்குது. ஒரு கட்டை போட்டாவே ஒரு நாள் ஃபுல்லாக எரிஞ்சுன்னு இருக்கும் போல இருக்குது. அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ சமஸ்தானத்துலேருந்து வந்து தள்ளின்னு போயிடுவாங்க சார் அந்த கட்டை. தேங்காய் மட்டும் நம்ம எடுத்து வராங்க பாருங்கள். சமஸ்தானத்துலேருந்து தள்ளின்னு போயிட்டாங்க பாருங்கள். போயிட்டு நேராக துணி உள்ளே எடுத்துன்னு போவாங்க. அதை பாருங்கள், பெருசாக இது உள்ளே எடுத்துன்னு போயிடுவாங்க. நாம் இப்போ தேங்காய் நாம் மட்டும் எடுத்துன்னு போயிட்டால் போதும். தேங்காய் எடுத்துமே நம்ம கொடுங்கன்னா எங்கள் மனைவி தான் எடுத்துமே கொடுத்தாங்க.